ஹோண்டா டியோ நிற்கிது பாருங்க. ஹோண்டா ஏவியேட்டர் motorbike நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது? ஹாய், வணக்கம் உறவுகளே, Kandeepan views என்ற எமது யூடியூப் சேனல் ஊடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் கஸ்தூரியார் ரோட்டிலே அமைந்துள்ள சிட்டி மோட்டார் சைக்கிள் விற்பனை நிலையத்தில் தான் வந்திருக்கிறோம். அங்கே மோட்டார் சைக்கிள் இருக்கிறது. என்னென்ன விலைகளில் தற்போது வாகனங்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறார்கள். தற்போது வாகனங்களுடைய இறக்குமதியிலே மாற்றங்கள் வந்திருக்கிறதா, தற்போது இரண்டாம் தர வாகனங்கள் என்ன விலைகளில் போகின்றது தொடர்பான காணொளிகளை அந்த கடையில போய் கேட்டு பார்ப்போம். வாங்க, அது தொடர்பான காணொளியை சென்று பார்வையிடுவோம் பாருங்கள். இந்த மோட்டார் சைக்கிள் விற்பனை நிலையத்தை தான் வந்திருக்கிறோம் பாருங்க. விற்பனை நிலையத்துல போன உடனே ஒரு ஆட்டோ ஒன்று வந்திருக்கு பாருங்க. ஆட்டோ ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அதோட அங்க பாருங்க, அந்த போர்டை பாருங்க, சிட்டி மோட்டார் ஷாப் கஸ்தூரி செகண்ட் மோட்டார் சைக்கிள், இரண்டாம் தர மோட்டார் சைக்கிள் விற்பனை நிலையத்துக்கு தான் நாங்கள் தற்போது வருகை இருக்கிறோம். டியோ நிற்கிது பாருங்க, டியோ மோட்டார் பைக் நிற்கிது. BHA 572095. இது எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது? 2018ஆம் ஆண்டு. 2018 என்ன? 2018. என்ன விலை? 6.40. 6,40,000. நீங்கள் நேரடியாக வந்தால் இதோட விலைகள் எல்லாம் குறைச்சி குறைந்த விலையில பெற்றுக்கொள்ளலாம். அதான் நீங்கள் லீசிங் வசதிகள் எல்லாம் இருக்கு. 4 லட்சத்துக்கு படி 4 லட்சத்துக்கு லீஸ் கொடுக்குறோம்.
ஓடி பார்த்து, சரி பார்த்து,
ஓடி பார்த்து. இதெல்லாம் ஒரிஜினல் பெயிண்ட் தானே? ஒரிஜினல் பெயிண்ட். அடுத்து பாருங்க, ஹீரோ ஹோண்டா டபுள் எஸ் நிற்கிது. எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
இது 2007.
2007ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது பைக்கை தான் பார்க்குறீங்க. இது என்ன விலை?
3.90.
3.90. 3.90 பாருங்க. டபுள் எஸ் 3.90. அடுத்த பாருங்க, எக்ஸல் மோட்டார் பைக் நிற்கிது பாருங்க. ஹெவி டியூட்டி நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
2018.
இது 2018ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது பாருங்க. இது என்ன விலை?
2.70.
இது 2.70 அந்த 2.70. பைக்கை பார்க்குறீங்க, ஹோண்டா ஏவியேட்டர் மோட்டார் பைக் நிற்கிது. இது எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது? 2019ஆம் ஆண்டு. 2019ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்ட பாருங்க, பைக்கை பாருங்க. பைக்கில் இருக்குது ஹோண்டா எதிரி.
இது என்ன விலை போகுது? இது எப்போ இறக்குமதி செய்யப்பட்டது?
இது 550.
550. எத்தனாம் ஆண்டு இறக்குமதி?
2019.
2019ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. டியோ பைக் பாருங்க. இது எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
2019.
2019. 2019ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. இது என்ன விலை?
890.
8,90,000.
90,000.
8,90,000 ரூபாய். ஒரு மாதிரியான டியோ பைக்கை தான் பார்க்குறீங்க. அடுத்ததை பாருங்க. இது பாருங்க, டியோ மோட்டார் பைக் BIC 1148. இது எத்தனாம் ஆண்டு அண்ணா இறக்குமதி செய்யப்பட்டது?
இல்லை.
2019ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது. பாருங்க, இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பாருங்க, இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கான்னு சொல்லி பார்ப்போம். அதை போட்டு இதெல்லாம் டிஜிட்டல் வேறு, டிஜிட்டல் 9043 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டிஜிட்டல் மாடலை டிஜிட்டல் ரத்தம் பார்க்குறீங்க. பெயிண்ட் எல்லாம் இல்லை, ஒரிஜினல் பெயிண்ட்டுகள் தானே? பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் தான்.
ஒரிஜினல்
ஒரிஜினல் பெயிண்ட்டுகள் பாருங்க.
ஒரிஜினல் வளம், ஒரிஜினல் டயர்லாம் ஒரிஜினல்.
இது எத்தனை?
9,000 தான் ஓடுது.
9,043 கிலோமீட்டர் ஓடிருக்கேன். இது என்ன விலை இது?
இது 870.
8,70,000.
70,000.
8,70,000 கிலோ டியோ பைக்கை பார்க்குறீங்க. டிஜிட்டல் எல்லாம் பாருங்க.
ஹோண்டா கிரீனியா.
அடுத்த பாருங்க, ஹோண்டா கிரேசியா நிற்கிது பாருங்க. ஹோண்டா கிரேசியா பைக் பாருங்க. இது எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
2019.
2019ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது பாருங்க. இதெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் ஓடினான்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பாருங்க, இதோட போட்டு சிறப்பாக போட்டு 7598 கிலோமீட்டர் ஓடி இருக்கு பாருங்க. 7598 கிலோமீட்டர் ஓடுது. இது என்ன விலை போதும்? என்ன விலை இந்த பைக் பாருங்க? 8,80,000 ரூபாய் பெருமாள் விலை இருக்கிறாங்க. அடுத்தது ஹோண்டா கிரேசியா நிற்குது. இது எத்தனாம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டது?
2020.
இது 2020ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டதாம் பாருங்க. ஹோண்டா கிரேசியா. ஏன் நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.
22,016 கிலோமீட்டர் ஓடிருக்கு பாருங்க. 7,20,000 ரூபாய் பெறுமதியில இருக்குதாங்க. தற்போது பாருங்க, நாங்கள் சிட்டி மோட்டார் சைக்கிள்லாம் வந்து மோட்டார் சைக்கிளை ஒவ்வொரு மோட்டார் சைக்கிளை பார்த்திருக்கிறோம். மிக குறைந்த விலையிலே ஒரு ஒரு மோட்டார் பைக்கிலும் விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. 2 லட்சம் ரூபாயிலிருந்து மோட்டார் பைக் அதாவது விற்பனை ஆகி கொண்டிருக்கிறது. 180, பல்சர், KTM என்று பைக்கெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்தால் இந்த கடையில் சிட்டி மோட்டார் சைக்கிள் இது கஸ்தூரியார் ரோட்டில் இருக்குது. அங்கே வந்தீங்கன்னா இந்த மோட்டார் பைக்கில் பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாகவும் லீசிங் வசதிகளிலும் இந்த மோட்டார் பைக்கில் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை அறிய தருகின்றோம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.